அடுத்து 68வது கொஸ்டின் பாருங்க. வட்டார கிளைமொழியும் லகரமெய்யின் மாற்றொலிகளும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது லகரமெய்ன்னு சொல்லிட்டு இழு இசுன்னு கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி என்னன்னு தெரியல. சென்னை தமிழ்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விடை குறிப்பு வந்து 2ன்னு கொடுத்துருக்குறேன். சென்னை தமிழ்ங்கிறது பழம் அப்படிங்கிறது பயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து பி வடார்காட்டு தமிழ்னு சொல்லி பார்க்கும்போது இழு இசு அப்படிம்பாங்க. தென்னார்காட்டு தமிழ் அப்படிங்கும்போது திருவிழா அப்படிங்கிறது திருவிசா அப்படிம்பாங்க. தென் மாவட்ட தமிழ் பழம் அப்படிங்கிறது பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து காளமேக புலவரின் தனிப்பாடல் வழி நிழற்படுத்துக. இதற்கு வந்து விடை குறிப்பாக 2ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இடபம், மிதுனம், கற்கடகம், சிங்கம், கன்னி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த அடுத்த வினாவுக்கு வந்து எனக்கு 2க்கு தான் வந்து ஆண்டுகளும் இதுவும் கண்டுபிடிக்க முடிந்தது. உங்களால் ஏதாவது அதன் அடிப்படையில் இந்த விடை குறிப்பை வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வந்து விடையில வந்து இது வந்து ஏதாவது இவங்க கொடுத்துருக்கிற ஆன்சர் அடிப்படையிலையும் எனக்கு கிடைச்ச தரவு அடிப்படையிலையும் இந்த விடையை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷன்லேயும் ஏ வந்து 3 ஆப்ஷனில் ஏ இருக்கும். அதேமாரி 3 ஆப்ஷனில் கடைசியில் டி இருக்கும். அப்போ இடையில என்ன இருக்குது, பிசியா டி இதுவா அப்படிங்கிறது தான் இதில் வந்து நமக்கு இது. அப்போ அதன் அடிப்படையில் இந்த ஆன்சரை வந்து கொடுத்துருக்கிறேன். விடை குறிப்பில் கவர்மெண்ட் விடை குறிப்பில் என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம். அடுத்தாவது புள்ளிப்பூக்கள் அப்படிங்கிறது 1984 ஆகஸ்டில் அமுத பாரதி அப்படிங்கிறவர் புள்ளிப்பூக்கள் அப்படிங்கிற ஒரு இதை ஹைக்கூ புத்தகத்தை வெளியிட்டிருப்பாரு. ஹைக்கூ ஒரு புதிய அறிமுகம் அப்படிங்கிறது சுஜாதா 2007 இது பண்ணியிருப்பாங்க. அடுத்து கால அடிப்படையில் நாடகங்களை நிரல்படுத்துக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல கொடுத்திருக்கிற நாடகங்கள் எல்லாமே ஓரளவு அடிப்படையில சமூக நாடகங்களாகத்தான் இருக்குது. அப்படி சொல்லி பார்க்கும்போது இதுல வந்து முதல்ல வர்றது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புஷ்பவல்லி. இது வந்து பம்மல் சம்பந்த முதலியாரினுடைய 1883 இந்த நாடக இது வந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கதரின் வெற்றி, தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர் கதரின் வெற்றி அப்படிங்கிறத கொடுத்திருப்பாரு 1922. உண்மையே உன் விலை என்ன அப்படிங்கிறது யாருடைய நாடகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோவினுடைய நாடகம். இது வந்து திரைப்படமாகவும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து 1976. இதனுடைய ஆண்டு கணிப்புல மட்டும் ஒரு அது திரைப்படமா வந்தது 1976. ஆனா இந்த காலக்குறிப்பு வந்து இந்த அடிப்படையில தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. பலூன்கிறது ஞானியினுடைய நாடகம். இது வந்து பரீட்சா நாடக குழுவால் 2009 வந்து நடிக்கப்பட்டதாக இருக்குது. இதன் அடிப்படையில இதற்கான விடை குறிப்பு 2. இது ஆன்சர் வந்து எனக்கு இந்த 2 அப்படிங்கிறது தான், இதுல எந்த வித டவுட்டும் கிடையாது. ஆனா உண்மையே உன் விலை எந்த காலகட்டம் எழுதப்பட்டது அப்படிங்கிறதுல தான் ஒரு சின்ன ஐயம். மற்றபடி இந்த விடை குறிப்புக்கு இதுதான் கரெக்டான ஆன்சர். பெற்ற பெலவலம் பெறார்க்கு அறிவுரி சென்று பயன் பெறுக என ஆற்றுப்படுத்தியோரை தொல்காப்பியம் வரை நிரல்படுத்துக. அதுக்கு வந்து கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியரும் மாட்டிடை காட்சி உரல தோன்றி பெற்ற பெருவளம் பெறாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வரும். அப்போ வந்து கூத்தர், அதற்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 4 கூத்தர் பாணர் பொருணரும் விரலியரும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து மாறனலங்கார நூலின் இயல் வைப்பு அமைப்பினை நிரல்படுத்துங்க. இந்த மாறனலங்கார நூல் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 69 அணிவகைகளை வந்து ஒப்பிட்டு 69 65 மன்னிக்கணும், நான் அடுத்த தடவை கரெக்டாக அதை பார்த்து சொல்லிடுறேன். அணிகளை வந்து சொல்கிறாங்க. இது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக என்னன்னு சொல்லி நினச்சிருப்போம், இதை அப்படியே போட்டிருப்போம். ஆனால் இதில் வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. அவங்க முதல்ல வர்றது வந்து பாயிரம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுவியல் இருக்கும். அது நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம தண்டி அலங்காரத்தில் என்ன படிச்சிருப்போம், சொல்லணியல் படிச்சிருப்போம், பொருளணியல் படிச்சிருப்போம், அதுக்கப்புறம் எச்சவியல்னா கடைசியில் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்போம். ஆனால் இதில் கொஞ்சம் மாற்றம் மாறி வரும். அதாவது பாயிரம், பொதுவியல், பொருளணியல், சொல்லணியல், அதுக்கப்புறமேல் எச்சவியல் வரும். இதற்கு வந்து குறுந்தொகைக்கு உரையாசிரியர்களை கால அடிப்படைன்னு சொல்லி பார்க்கும்போது BA DCA, அதாவது 1 கொடுத்துருக்கிறேன். அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியர், அதற்கப்புறம் வந்து சௌரி பெருமாள் அரங்கனார், அப்புறம் உவே சாமிநாதையர், ராகவ ஐயங்கார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்து தற்கால தமிழில் வேற்றுமை உருபுகளின் சொல்லுருபுகளை நிரல்படுத்துக. அதுக்கு வந்து விடை குறிப்பு வந்து 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதாவது இடம், உடைய, நின்று, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக, கொண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். அடுத்து கா பஞ்சாங்கத்தின் நூல்களை அவை வெளிவந்த ஆண்டுகளின் அடிப்படையில் நிரல்படுத்துக. இதற்கு வந்து விடை குறிப்பு பார்த்தீங்கன்னா DCBA 3, விடை குறிப்பு வந்து 3. அதாவது 1993ல கீழேருந்து ரிவர்ஸ்லேருந்து போயிருக்கிறாங்க பாருங்க. அதாவது கீழேந்து பாருங்க, சிலப்பதிகாரம் ஒரு திறனாய்வு ஒரு பார்வை அப்படிங்கிறது 1993, மறுவாசிப்பில் கி ராஜநாராயணன் 1995, பெண்மொழி புனைவு 1999, சிலப்பதிகாரம் சில பயணங்கள் 2002. அடுத்து இது வந்து எனக்கு வந்து நான் கெஸ்ஸிங்கில் தான் இது சொல்லியிருக்கிறேன். இது வந்து யாராச்சும் தெரிஞ்சதுன்னா கரெக்டாக சொல்லுங்கள். என்னுடைய விடை குறிப்பு நான் இதுவாக போட்டிருக்கிறேன். அதாவது அத்தினா கிரேக்க பெண் தெய்வ கோயில், அது வந்து ஒன்றா கொடுத்துருக்கிறேன். அடுத்து பொது மொழியலின் செல் திசை, அடுத்து நாட்டுப்புற கதைகளின் உருபனியல், டிங்கிறது பாலியல் அரசியல். அதாவது இந்த கதை பின்னணியை அடிப்படையாக கொண்டு, இந்த கருப்பொருண்மையை பின்னணியை அடிப்படையாக கொண்டு இந்த ஆன்சர் விடை குறிப்பு போட்டிருக்கிறேன். அரசு அதாவது கவர்மெண்ட் ஆன்சர் கீழே என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இதனுடைய தொடர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.